Senthil Balaji-ஐ அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால் முருகன், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது அமைச்சர் Senthilbalaji-ஐ அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்கிற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. எம் எல் ரவி என்பவர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தான் அந்த மனுவை தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது ஆளுநருக்கு ஒரு அமைச்சரை நீக்குவதற்கான அதிகாரம் இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் இன்று மீண்டும் உறுதிப்படுத்தி இந்த தீர்ப்பை வந்து வழங்கி இருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் Senthilbalaji-ஐ அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முதலில் ஆளுநர் ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார். பின்னர் அன்று மாலையே அந்த உத்தரவை ஆளுநர் திரும்ப பெற்றிருந்தார். இதற்கு எதிராக எம் எல் ரவி என்பவர், சென்னையைச் சேர்ந்த இவர், உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து மனுவை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. பின்னர் அந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் அபய் ஓகா, உஜ்ஜல் புயான் ஆகியோர் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது எம் எல் ரவி தரப்பில் ஆளுநர் முதலில் ஒரு உத்தரவு பிறப்பித்தார். பின்னர் அந்த உத்தரவை ஆளுநரை ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஆகவே அமைச்சர் பொறுப்பிலிருந்து Senthilbalaji-ஐ நீக்க வேண்டும் என்று வாதிட்டார். ஆனால் அதனை நீதிபதிகள் ஏற்க மறுத்தனர். ஒரு ஆளுநருக்கு வந்து அமைச்சரை நீக்கக்கூடிய அதிகாரம் இல்லை என்பதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சுட்டிக்காட்டி சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கில் எடுத்திருக்கக்கூடிய முடிவு சரியானதே என்று கருத்து தெரிவித்து எம் எல் ரவியினுடைய மனுவை தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.